யாராவது உங்களை வெறுப்பேத்துனா நீங்க என்ன செய்யணும்? குறிப்பா நீங்க வேலை பார்க்குற இடத்துல யாராவது உங்களை கடுப்பேத்தும் போது நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது நமக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணிருப்பாங்க, நல்ல படி, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணு, வேலைக்கு போ, உன் லைஃப் ரொம்ப சூப்பரா இருக்கும்னு. ஆனா படிச்ச பிறகு வேலைக்கெல்லாம் போன பிறகுதான் நமக்கு ஒரு விஷயம் புரியும். இங்க படிப்பும் ஹார்ட் ஒர்க்கும் மட்டும் நம்ம வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது இல்ல, பணியிடத்துல இருக்கிற அரசியலை நம்ம எப்படி சமாளிக்கிறோங்கிறதும் சேர்ந்துதான் நம்ம கரியரையே தீர்மானிக்குது அப்படின்னு. யாருக்கு அந்த அரசியலை சரியா கையாள தெரியுதோ அவங்க அவங்க கரியர்ல அழகா முன்னேறி போயிடுறாங்க. யாருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியலையோ அவங்க திக்கி திணறி போறாங்க. இதுதான் உண்மை. பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம படிப்பு நமக்கு இதையெல்லாம் சொல்லி தரல. அனுபவத்தின் மூலமாகவோ புத்தகங்கள் வாசிக்கிறதன் மூலமாகவோ ஏற்கனவே அனுபவிச்சவங்க யாராவது சொன்னாலோ மட்டும்தான் நமக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதே தெரியும். அந்த வகையில என்னோட ஃபோர்டீன் இயர்ஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு, இந்த புத்தகம் வாசிச்சது, நாலஞ்சு வருஷம் மென்டர்ஷிப் பண்ணது, இதெல்லாம் அடிப்படையா வச்சு இன்னைக்கு இந்த காணொலியை உங்களுக்காக கம்போஸ் பண்ணியிருக்கேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்றேன். பிராக்டிக்கலா நீங்க ஃபாலோ பண்ற மாதிரியான விஷயங்களை புத்தகங்கள்ல இருந்து எடுத்து சொல்றேன். உங்களுக்கு இது மாதிரி காணொலி பிடிக்கும்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கு பணியிடத்துல உங்களை யாராவது வெறுப்பேத்தும் போது நீங்க அதை எப்படி கையாளணும் பாத்திரலாம். சரிங்க, முதல்ல இந்த கேள்விக்கு பதில பார்ப்போம். எதனால பணியிடங்கள்ல உங்களை வெறுப்பேத்துறாங்க? பதில் ரொம்ப சுலபமானது. அது உங்க பணியிடம், அதனாலதான் உங்களை வெறுப்பேத்துறாங்க. ஆமாங்க, அது ஒரு ஒர்க் பிளேஸ். நீங்க வேலை பாக்குற இடம், உங்க வீடு கிடையாது. அங்க இருக்கிறவங்க யாரும் உங்க நண்பர்களோ இல்ல உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களோ கிடையாது. எல்லாருமே வேலை பார்க்க வந்திருக்காங்க. வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், ப்ரொமோஷன் வாங்கணும், இந்த மாதிரியான நினைப்பு மட்டும்தான் எல்லாரோட மனசுலயும் இருக்கும். வெளியே பழகும் போது நல்லா பழகுனா கூட பிரச்சனைன்னு வரும்போது ஸ்ட்ரகிள் ஃபார் எக்ஸிஸ்டன்ஸ் சொல்லுவாங்கல்ல, நான் என் இடத்தை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற நினைப்பை தவிர வேற எதையும் நீங்க யார்கிட்டையும் எதிர்பார்க்க முடியாது. இதுலயே ஒரு படி மேல போறவங்க தான் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒருத்தரை வெறுப்பேத்தி தன்னோட இடத்த தக்க வச்சுக்கிறாங்க. புரியுதா? அதனால புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்க, ஏற்கனவே இந்த விஷயம் புரியாம வேலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே உங்க மனசுல ஒரு விஷயத்த பதிய வச்சுக்கோங்க. அது நீங்க வேலை பார்க்கிற இடம், உங்க வீடோ குடும்பமோ கிடையாது. சரிங்க, முதல்ல நம்ம இந்த விஷயத்த தெரிஞ்சுக்குவோம். வேலை பார்க்கிற இடத்துல ஒருத்தர் இன்னொருத்தரை வெறுப்பேத்துறதுக்கு என்ன காரணம் எல்லாம் இருக்கலாம். இதுல மூணு கேசஸ் இருக்கு. Case one, case two, case three. Case one, start up problem. ஆரம்ப நிலையில வர்ற ஒரு பிரச்சனை. இது எப்போ நடக்கும் அப்படின்னா, ஒரு டீமுக்கு புதுசா யாராவது ஜாயின் பண்ணும்போது நடக்கும். புதுசா ஒருத்தர் வரும்போது அந்த டீமுக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. புதுசா வர்றவங்களுக்கு ஒரு பயம், எங்கடா முன்னாடி இருக்கிறவங்க நம்மள டாமினேட் பண்ணிருவாங்களோன்னு.
ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம், புதுசா வர்றவங்க ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணிருவாங்களோன்னு. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருக்கு நடுவுலயுமே ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தால ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் வெறுப்பேத்திக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இதுதான் இந்த கேஸ் ஒன். அடுத்து கேஸ் டூ, தன்னுடைய இடத்தை தான் தக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒருத்தர் பண்ணுற போராட்டம். நான் முதல்லயே என்ன சொன்னேன், அது நீங்க வேலை பாக்குற இடம். ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க வேலையில ரொம்ப கவனமா இருப்பாங்க. அவங்க வேலை பாக்குறாங்களோ இல்லையோ, அவங்க ப்ரமோஷன்ல, அவங்க ஹைக்ல, அவங்களுக்கு மேலிடத்துல இருந்து கிடைக்கிற சலுகைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள விட உங்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைச்சிருமோங்கிற பயத்துல, அவங்கள விட நீங்க எங்க முன்னாடி ஒரு ஸ்டெப் போயிருவீங்களோங்கிற பயத்துல உங்களை வெறுப்பேத்துறத வேலையா வச்சிருப்பாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களோட எரிச்சலை உங்ககிட்ட காட்டுறது, அல்லது ஏதாவது வேணும்னே உங்களை தூண்டி விட்டு வேடிக்கை பாக்குறது, உங்களுக்கு தர வேண்டிய ஒரு அடிப்படையான ஹெல்ப்பை கூட தராம இருக்கிறது, இது மாதிரி எல்லாம் அந்த வெறுப்பேற்றுதல் நடக்கும். Why why because ஒருத்தங்களை வெறுப்பேத்துனா அவங்களோட அவுட்புட் ஒழுங்கா இருக்காது. ஒருத்தங்களை வெறுப்பேத்துனா முடிஞ்ச அளவுக்கு அவங்க டீமை விட்டு வெளியே போயிருவாங்க, அல்லது ஆபீஸை விட்டே வெளியே போயிருவாங்க. இது எல்லாமே வெறுப்பேத்துற அந்த ஒரு நபருக்கு சாதகமா அமையும். இதுதான் இந்த செகண்ட் கேஸ். இனி அடுத்து கேஸ் த்ரீ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதாவது நம்மளோட டீம்ல யாருமே பர்பஸ்ஃபுல்லா நம்மள வெறுப்பேத்திருக்க மாட்டாங்க. ஆனா டீம்ல நடக்கிற சில விஷயங்கள் நமக்கு அப்படி ஒரு உணர்வை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு திரும்ப திரும்ப கரெக்ஷன் சொல்லிட்டே இருந்தாங்கன்னா, நாலு பேர் முன்னாடி வச்சு கொஞ்சம் மட்டம் தட்டி பேசினாங்கன்னா, நம்ம ஏதாவது ஹெல்ப் கேட்கும் போது பிஸியா இருக்கிற மாதிரியே காட்டிட்டு ரொம்ப டிலே பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மனசுல ஒரு வெறுப்பு உருவாகிக்கிட்டே இருக்கும். ஆனா அவங்க சொன்ன கரெக்ஷன்ஸ் வேலிடா தான் இருக்கும். பட் அவங்க சொன்ன மெத்தட் இருக்குல்ல, அந்த மெத்தட் நமக்கு ஒரு எரிச்சலை கொடுத்துருக்கும். அந்த வெறுப்பை சேர்ந்துட்டே வருதுன்னு வைங்களேன், ஒரு கட்டத்துல அவங்க நம்மள வெறுப்பேத்துற மாதிரி தோணும். இது தப்ப நானும் பண்ணியிருக்கேன், என்னோட டீம்மேட்ஸ் பண்றதையும் பார்த்திருக்கேன். இப்படி ஒரு கேஸ் இருக்கிறதாவும் புத்தகங்கள் சொல்லுது. Case one, case two, case three, இந்த மூணு கேஸும் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வேலை பார்க்குற இடத்துல யார் யார் என்னென்ன கேட்டகரியில வர்றாங்கிறதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி அடுத்து இந்த மாதிரி வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தர் உங்களை வெறுப்பேத்தும் போது நீங்க அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத பாயிண்ட் பை பாயிண்ட் பாத்துடலாம். பாயிண்ட் நம்பர் ஒன், ஒருத்தர் உங்களை வெறுப்பேத்தும் போது உங்களுக்கு கோவம் வரும், புலம்பணும்னு தோணும், யார்கிட்டயாவது அவங்கள பத்தி சொல்லணும்னு தோணும். தயவு செஞ்சு உங்க ஆபீஸ்ல வேலை பாக்குற யார்கிட்டயாவது மட்டும் அதை சொல்லாதீங்க. புரியுதா? உங்க கலீக்ஸ் கிட்ட யார பத்தியும் புலம்பாதீங்க. பொதுவாவே சொல்றேனே, ஒரு வேலை பாக்குற இடத்துல யாரையாவது பத்தி நல்லதா சொல்லணும்னா யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். ஆனா யாரையாவது பத்தி தப்பா சொல்லணும்னா ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிக்கணும். அதுலயும் குறிப்பா கூட வேலை பாக்குறவங்க கிட்ட சொல்லவே கூடாது. இல்ல சபரி, எனக்கு ரொம்ப கோவம் வருது, யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும் அப்படின்னா ரொம்ப கான்பிடென்ஷியலா வச்சுப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லலாம். அல்ல உங்க குடும்பத்து நபர்கள் கிட்ட சொல்லலாம். அல்லது உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லலாம். பயங்கரமான டென்ஷன் இருக்கும்போது சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் எடுத்துக்கலாம்.
மத்தபடி கலீக்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ண கூடாது. பாயிண்ட் நம்பர் டூ, நீங்களும் கொஞ்சம் பாலிடிக்ஸ் கத்துக்கோங்க. என்ன சபரி இப்படி சொல்றீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? டெஃபினெட்லி அவங்கெல்லாம் எப்படி வேலை பார்க்க வந்திருக்காங்களோ அதே மாதிரி நீங்களும் அந்த இடத்துக்கு வேலை பார்க்க தான் போயிருக்கீங்க. உங்களுக்கு இந்த டர்ட்டி பாலிடிக்ஸ் எல்லாம் செய்ய தெரியாம இருக்கலாம், பரவாயில்ல. ஆனா சூதுவாதா இருந்து பொழைக்கவாது தெரியணும்ல, அத கத்துக்கோங்க. ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? பல நேரங்கள்ல நம்ம சூப்பரா ஒரு வேலையை முடிச்சு வச்சிருப்போம். ஆனா கடைசி நிமிஷத்துல யாராவது நம்மள கடுப்பேத்தி வெறுப்பேத்தி கத்த வச்சு நம்மள அந்த இடத்துல இருந்தே வெளியே தள்ளிடுவாங்க. ரெக்கக்னேஷன் பூரா அந்த நபருக்கு போயிடும். சோ இதை அவாய்ட் பண்றதுக்கு யாராவது உங்களை வெறுப்பேத்தும் போது அந்த நொடியில இருந்து உங்க மனசுல சொல்ல ஆரம்பிங்க, இவங்க வேணும்னே நம்மள வெறுப்பேத்துறாங்க, அந்த நோக்கம் நிறைவேற மட்டும் நான் விட மாட்டேன், அதுக்காகவாவது நான் பல்ல கடிச்சிட்டு இருப்பேன்னு. இது கேட்கறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் நிஜமாவே பிராக்டிக்கலா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு பிராக்டிஸ்ங்க. ஏன்னா இந்த சென்டென்ஸை நம்ம அடிக்கடி சொல்லும் போது நம்மளோட மூளையில அது ஒரு அலாம் மாதிரி செட் பண்ணிடும். நம்ம ஒரு இடத்துல ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு, மனசுடைஞ்சு போய் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு இந்த அலாம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். பாயிண்ட் த்ரீ, உங்களுக்கான எவிடன்சஸ்க்கு நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க. வேலை பார்க்குற இடத்துல எவிடன்சஸ் அப்படின்னா நீங்க ஆஃபீஸ்க்குள்ள வந்துட்டு வெளியே போற டைம் லாக், உங்களோட இமெயில் கம்யூனிகேஷன், உங்களோட டெலிஃபோனிக் கம்யூனிகேஷன், நீங்க செய்யறத உங்களுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நீங்க எவ்வளவு எஃபிஷியன்டா கம்யூனிகேட் பண்றீங்கிறது எல்லாமே சேர்ந்துதான். அப்புறம் நல்ல எவிடன்ஸை கிரியேட் பண்றது மட்டும் இல்ல, மோசமான எவிடன்ஸை கிரியேட் பண்ணாம இருக்கிறதும் புத்திசாலித்தனம் தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்பெல்லாம் வாட்ஸ்அப் இருக்கு. வாட்ஸ்அப்ல ஆயிரத்தெட்டு குரூப் இருக்கு. ஆஃபீஸ்ல இருக்கிறவங்களே ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டு உள்ள டிஸ்கஸ் பண்ண முடியாதது எல்லாம் அந்த குரூப்ல வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. எண்ட் ஆஃப் the டே அந்த குரூப்புக்குள்ளேயே ஒரு நரி இருக்கும். அந்த நரி இது எல்லாத்தையும் எவிடன்ஸா கொண்டு போய் தப்பான இடத்துல சேர்த்துரும். இதனால பிரச்சனை ஃபேஸ் பண்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சோ சரியான எவிடன்ஸை கிரியேட் பண்ணுங்க, தப்பான எவிடன்ஸை கிரியேட் பண்ணாதீங்க. பாயிண்ட் ஃபோர், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ப்ரொஃபஷனலிசம் கீப் அப் பண்ணுங்க. ஆமாங்க, நிறைய இடத்துல இது நடக்கும். உங்களை வெறுப்பேத்துறவங்க ரொம்ப சைலண்டா வெறுப்பேத்திட்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க தப்பான இடத்துல வச்சு, ஒரு மீட்டிங் ரூம்ல வச்சோ, ஒரு பப்ளிக் பிளேஸ்ல வச்சோ, உங்க ஆபீஸ்ல வச்சோ ரியாக்ட் பண்ணிடுவீங்க. பாக்குறவங்களுக்கு அவங்க ஏத்தி விட்டதெல்லாம் தெரியாது, நீங்க ரியாக்ட் பண்றது மட்டும்தான் தெரியும். நீங்க தான் தப்பான பர்சனா ப்ரொஜெக்ட் ஆவீங்களே ஒழிய உங்களை தூண்டி விட்டவங்களை பத்தி யாரும் கண்டுக்க மாட்டாங்க. யாருக்கும் இங்க அதுக்கு நேரமும் இல்ல. அதனால தயவு செஞ்சு ரியாக்டிவ் பர்சனா இருக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு டெம்ப்ளேட் வச்சுக்கோங்க. இவங்களா இவங்க இப்படிதான் நடந்துப்பாங்க, நம்ம என்னதான் வெறுப்பேத்தினாலும் இவங்களோட பிஹேவியர் ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கும், இவங்க கிட்ட வச்சுக்க கூடாதுங்கிற அளவுக்கு உங்களோட பிஹேவியர் நேர்த்தியா இருக்கணும். அண்ட் ஃபைனல் பாயிண்ட், உங்க பணியிடம் எப்படிப்பட்ட சூழலா இருக்குன்னு பாருங்க. ஒருவேளை திருத்த முடியாத சூழலா இருக்கு, நிறைய மன அழுத்தத்தை உங்களுக்கு தருது அப்படின்னா வேலையை விட்டு மாறுறதை தவிர வேற வழி கிடையாது. பிரச்சனை பெருசாகட்டும் வெடிக்கட்டும்னு இருக்கிறத விட முன்னாடியே இன்னொரு வேலையை தேடிக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். சோ இந்த வீடியோல நம்ம இதை தான் பார்த்தோம். வேலை பார்க்குற இடத்துல யாராவது உங்களை வெறுப்பேத்தும் போது அதை எப்படி கையாளுறது அப்படிங்கிறத.
முதல்ல அது ஒரு பணியிடம், நீங்க வேலை பார்க்குற இடங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அவங்க எதுக்காக உங்களை வெறுப்பேத்துறாங்கிறத கண்டுபிடிங்க. மூணாவது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த அஞ்சு பாயிண்ட்ஸையும் பிராக்டிஸ் பண்ணுங்க. இதை நீங்க ஒழுங்கா செஞ்சாலே நிச்சயமா உங்க ஒர்க் பிளேஸ்ல நடக்கிற பாலிடிக்ஸை உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். அண்ட் யாராவது வெறுப்பேத்தும் போது அதுக்கு எப்படி கரெக்டா ரெஸ்பாண்ட் பண்றதுங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் லேர்ன் பண்ணிட்டு எண்ட் ஆஃப் the டே உங்க கெரியர்ல நீங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இது மாதிரி தொடர்ந்து இன்னொரு காணொலியோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.